வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலத்துக்கு தினமுமே ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அப்படி சென்னை தாம்பரத்தில் இருந்து சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, சென்னையினாலே முக்கியமான ஸ்டேஷனாக சென்ட்ரலும் எக்மோரும் தான் பார்க்கப்படும். மூன்றாவது முனையமாக தாம்பரம் இப்பொழுது வளர்ந்து விட்டது. ஆனால் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்கள் பெரும்பாலும் எக்மோரிலிருந்தும் அதே நேரத்தில் சென்ட்ரலிருந்தும் இயக்கப்பட்ட காலம் போய் இப்போ எந்த சிறப்பு ரயிலாக இருந்தாலும் தாம்பரத்திலிருந்து தான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியாக தாம்பரத்திலிருந்து தான் சிறப்பு ரயில் இயக்கப்பட போகிறது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்களுக்கு கிடையாது. தென் மாவட்டங்களுக்கு கிடையாது அப்படின்னா கோயம்புத்தூர் பக்கம் போக போதானாலும் இல்லை. இப்போது நார்த் இந்தியாவுக்கு டூர் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் பிரபலமான ஒன்று. அதே மாதிரி தான் இந்தியாவினுடைய கிழக்கு பகுதிக்கும் அதிகப்படியான மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இந்தியாவின் கிழக்கு பகுதிக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலாக இந்த ரயிலானது பார்க்கப்படுகிறது. தாம்பரத்தில் இருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ரயிலானது கிளம்பும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி ஒன்று தாம்பரம் பரௌனி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு. கிட்டத்தட்ட இந்த எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது வியாழக்கிழமை ஈவினிங் ஆறு பதினஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது சென்னை எக்மோர் கூடூர் வழியாகத்தான் செல்கிறது. விஜயவாடா விஜயவாடாவையும் தாண்டி விசாகப்பட்டினம் வழியாக இந்த ரயிலானது செல்கிறது. பீகார் மாநிலம் பல்வேறு மாநிலங்களை கடந்து ராஞ்சி, ராஞ்சிக்கு அடுத்து சித்தரஞ்சன், இதையெல்லாம் தாண்டி சனிக்கிழமை மத்தியானம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு பரௌனி ஸ்டேஷன் போய் சேர்கிறது. வியாழக்கிழமை கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சனிக்கிழமை தான் போய் சேருது. வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்து, ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்கி மே மாதம் மற்றும் ஜூன் மாதம் இருக்கக்கூடிய எல்லா வியாழக்கிழமைகள்லையும் கிட்டத்தட்ட பத்து சேவைகள் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பரௌனி ஸ்டேஷனில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு பதினொன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு அங்கிருந்து கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி திங்கக்கிழமை நைட்டு பத்து நாற்பத்தி அஞ்சு மணிக்கு தாம்பரத்தை வந்து அடைகிறது. இந்த ரயில் மூலமாக என்ன பலன் அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, நிச்சயமாக இங்கிருந்து விஜயவாடா, விசாகப்பட்டினம், ராஜமுந்திரி இந்த பகுதிகளுக்கு செல்பவர்களுக்கு ஒரு நல்ல ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி கொல்கத்தா போகணும் அப்படின்னாலோ இல்லை பூரி போகணும் அப்படின்னாலோ, நிச்சயமாக பூரி ஜெகநாதரை தரிசிக்கணும் அப்படின்னாலோ இந்த ரயில் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. இந்த ரயில் சேவையானது பத்து வாரங்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. ரிட்டன் வரும்போது இந்த ட்ரெயினுடைய நம்பர் ஜீரோ அறுபது அறுபத்தி ரெண்டு. இந்த ரயில் பற்றிய தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் எல்லோரையும் சென்று சேர வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு நம்முடைய நண்பர்கள் பயணிக்க இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனால அவர்களுக்கும் இந்த தகவல் சென்று சேர வேண்டுமானால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது அவசியம். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அது வரைக்கும் காத்திருங்கள். நன்றி.